Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக இந்த பிள்ளையான் சம்பந்தமான சில விஷயங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில், குறிப்பாக இந்த பிள்ளையானுடைய சாரதி பிள்ளையான் கைது செய்யப்பட்டு, பிறகு பிள்ளையானுடைய சாரதி கைது செய்யப்பட்டு, பிள்ளையானுடைய சகாவான இனிய பாரதி கைது செய்யப்பட்டு என்று தொடர்ந்து இந்த கைதுகள் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில், அண்மையில் கூட பிள்ளையானுடைய சகா கைது செய்யப்பட்ட பிறகு கொழும்புல வைத்து, பிறகு பிள்ளையானுடைய துப்பாக்கி தாரி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் கைது செய்யப்பட்டதை செய்திகள் வாயிலாக அறிந்திருப்பீர்கள். எங்களுடைய காணொலியிலேயும் அது சம்ம- சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் தெரிவித்திருப்போம். அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அசாத் மௌலானா சம்பந்தமான ஒரு விஷயம் வெளித்தெரிய வந்திருக்கின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அசாத் மௌலானா என்பவர் இந்த பிள்ளையான் சம்பந்தமான விடயத்தில் மிகப்பெரிய ஒரு துருப்புச்சீட்டு. சேனல் போ கொடுத்த அந்த நேர்காணல் மூலமாக அது சம்பந்தமான பல விடயங்கள் வெளியில் வந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதற்கு பின்னரான காலப்பகுதியில் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான மிக பிரதானமான பல விஷயங்கள் வெளியில் வந்தது என்றே சொல்லலாம். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த சாட்சியம் வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் ஊடக செயலாளராக இருந்தவர் தான் அசாத் மௌலானா. அவரை விரைவாக இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த விஷயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தென்னிலை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கின செவ்வியில தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அசாத் மௌலானாவின் சாட்சியங்கள் உள்ளடக்கிய சேனல் ஃபோர் காணொலியில் சாட்சியம் வழங்கிய ஏனையவர்களையும் விசாரணைக்காக இலங்கைக்கு அழைப்பது தொடர்பில் அரசாங்கம் சில முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எந்த ஒரு குற்றச் செயல்களில் எவரேனும் ஒருவர் ஈடுபட்டால் தகுதி தராதரம் பாராத எங்கட அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் வந்து அவ அவருக்கு அவ அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அசாத் மௌலானாவையும் நாங்கள் விரைவில் இலங்கைக்கு கூட்டி வந்து விசாரணைகளை நடத்தி உடனடியாக பிரதான சூத்திரதாரியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்கின்ற பொருள்பட ஆர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் கூட இந்த இவர்களுடைய பிரதி அமைச்சர் மேலே ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. இவரும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அவை சஜித் தரப்பிலிருந்து இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் உடனடியாக இந்த ஆளும் கட்சியிலிருந்து அதற்கான எதிர்ப்பலைகள் தோன்றியிருந்தது. சஜித் தரப்பு பிரதான சூத்திரதாரியை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள். அதனால தான் இந்த பிரதி அமைச்சர் மேலே இப்படி ஒரு பழியை போடுகின்றார்கள் என்ற விமர்சனம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதே போலதான் இந்த விஷயம் சம்பந்தமாக அவர்கள் பேசுகின்ற பொழுது ரணிலுடைய இந்த உயிர்த்த மத்திய வங்கி பிணைமுறி வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் பிரதான சூத்திரதாரியாக இருக்கின்ற அர்ச்சுனா மகேந்திரன் அவர்களையும் சிங்கப்பூர்லேருந்து இங்கே கூட்டி வந்து விசாரணை செய்வோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அந்த விஷயமே இப்போ கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் அர்ச்சுனா மகேந்திர அவர்களுக்கு ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் மிக பெரிய ஒரு மிக பிரதானமான பதவி என்றே சொல்லலாம், அந்த அளவுக்கான பதவி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் அழைத்து வருவதில் சிக்கல்கள் இருக்கின்றது என்கின்ற தகவல்கள் இந்த அரசியல் வட்டாரங்களில் அறிய கிடைத்தது. ஆகவே இந்த விஷயத்தில் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அசாத் மௌலானாவை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்ற தகவல்களையே மீள மீள சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இந்த பிள்ளையான் தொடர்பான விஷயம், பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர்களுடைய சகாக்கள் கைது செய்யப்பட்டதை தவிர வேறு முன்னேற்றகரமான விடயங்கள் நடந்ததா என்கின்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்துமே இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த காரணத்தினால பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து வெறும் உள்ளூர் மட்டங்களில் மட்டும் கைதுகள் இடம்பெறாது, சர்வதேச அளவிலும் கைதுகள் இடம்பெறும் என்ற விஷயத்தை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் அசாத் மௌலானாவை விசாரணைகளுக்காக இலங்கைக்கு அழைத்து வரும் விடயத்தை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கையும் உறுதிப்படுத்தியிருந்தார். ஆகவே இந்த விஷயம் நடக்குமா என்கின்ற ஒரு கேள்விதான் இப்போ அரசியல் வட்டாரங்களுடைய மிகப்பெரிய பேசுபொருள். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பலர் மேலே தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வாரதை அவதானிக்கக்கூடிய மாதிரியே இருந்தது. குறிப்பாக இந்த ஆளும் கட்சியில் இருக்கிற சில அமைச்சர்கள், பிரதி அமைச்சர் மேலே கூட இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தப்பட்டிருக்கின்றது எதிர் எதிரணியரால், அதாவது சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான எதிரணியரால் சம்பந்தமான பிரேரணை கொண்டு வரப்படுகின்ற பொழுது அதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கையொப்பமிடுகின்றார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சமூக ஊடக பரப்பில் முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவருமான சுமந்திரன் அவர்கள் மேலே வைக்கப்படுற சில விமர்சனங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவரால் இந்த கர்த்தா சம்பந்தமாக வைக்கப்படுற விமர்சனங்கள் சம்பந்தமாக. ஆகவே இப்படியாக தொடர்ந்து ஒவ்வொருவர் அல்லது அரசியல் பயணிக்கிற அரசியல் பரப்பில் பயணிக்கின்ற சிலர் மேலே தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்து வருவதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அந்த வகையில் சபாநாயகர் மேலே ஒரு சிறு விமர்சனம் ஒன்றையும் முன்வைத்திருக்கின்றார். சபாநாயகர் ஜெகத் விக்ரம் ரத்னவுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நாடாளுமன்ற நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்தில் முறைப்பாடு அளிக்க உள்ளதாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தெரிவித்திருக்கின்றார். இந்த நாடாளுமன்றத்தில் வந்து எட்டு நாட்களாக ஒளிவாங்கி அணைத்து தனது உரையை இடைமறித்து ஊடக முடக்கத்தை விதித்ததன் காரணமாக இந்த முறைப்பாட்டை அவர் அளிக்க இருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே எந்த காரணமும் இல்லாமல் பல நாட்கள் தன் உரையில குறுக்கீடு மற்றும் குறுக்கிடுவது வந்து கடுமையான குற்றம் என்றும் அந்த விடயம் தொடர்பாக ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலே முறைப்பாடு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் எழுபத்தெட்டு நாட்களாக தனக்கு நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்கப்படவில்லை எனவும் யாழ் மாவட்ட மக்களின் சார்பாக பேச வாய்ப்பு வழங்கப்படாதது யாழ் மாவட்ட மக்களுக்கு செய்யும் கடும் அநீதி எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்திலேயும் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலேயும் முறைப்பாடு அளிக்க இருக்கிறதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த சபாநாயகர் மேலே அண்மையில் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் முறைப்பாடொன்றையும் அளித்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்தது. கு குற்றவியல் அதாவது வந்து அவர் வந்து என்ன விஷயத்தை செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபாநாயகர் இது இதன் மேலே அவர்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் தனக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்தை வேறு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தார் பயன்படுத்தினார் என்கின்ற வகையிலேயே அவர் தன்னுடைய முறைப்பாட்டை செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இப்போ இப்படி முறைப்பாடு அளிக்கப் போன்றார் என்கிற ஒரு விஷய விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இதற்கு முன்ன முதல் இருந்த சபாநாயகர் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது, அவருடைய கல்வி தராதரம் பதவி நிலை சம்பந்தமாக. ஆகவே அந்த விடயத்தில் அவர் உடனடியாக பதவி விலகி இருந்தார். பிறகு தன்னுடைய பதவியை கல்வி நிலையை உறுதிப்படுத்துவதாக கூறியிருந்தார். ஆனால் இற்றை வரைக்கும் அது சம்பந்தமான உறுதிப்பாடுகளை முன்வைக்கலை என்றதை குறிப்பிட வேணும். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்ந்தும் இந்த குற்றச்சாட்டை யார் மேலே முன்வைச்சிருக்கிறாண்டா, ஜெகத் விக்ரமரத்ன மேலே முன்வைத்திருக்கிறார். பார்க்கலாம் இது சம்பந்தமான அடுத்த நடவடிக்கைகள் என்ன, இதை ஜெகத் விக்ரமரத்ன சபாநாயகரை சம்பந்தமாக என்ன நடவடிக்கை அல்லது இது சம்பந்தமான எதிர்கருத்தை எப்படி கூறப்போன்றார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்துமே அர்ச்சுனா ராமநாதன் இந்த நிலைப்பாட்டில் இருப்பாரா என்றால், அர்ச்சுனா ராமநாதன் மேலே முன்வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அடிக்கடி தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றி கொண்டிருக்கின்றார் என்பதுதான். அந்த வகையில் இவர் தொடர்ந்துமே இந்த நிலைப்பாடில் இருப்பாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முன்னைய நாள் அரசியல்வாதிகள் மேலே இந்த அரசாங்கத்தினர் வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளையும் முன்வைத்து பார்த்த காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. முன்னைய நாள்களில் அரசியல் பயணி பரப்பில் பயணித்தவர்கள் அமைச்சர்கள் என்று தராதரம் பார்க்காமல் தாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற விடயத்தினையும் ஜேவிபி தரப்பிலேயும் சொல்லப்படுது. தங்களுடைய ஜேவிபி தரப்பிலே யாரும் குற்றம் இழைத்தாலும் கூட உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்றுதான் இந்த ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி தரப்பில் கூறப்பட்டது. அது சம்பந்தமான ஒரு விடயமாகத்தான் இதுவும் இருக்கின்றது. குறிப்பாக இந்த ராஜித சேனாரத்ன சம்பந்தமான விடயமாக அவர் மேலே கைது நடவடிக்கை பிற பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் தலைமறைவாக இருக்கின்றார். அந்த தலைமறைவு சம்பவம் தொடர்பான விஷயமாகத்தான் இது இருக்கப்படுகிறது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, அவர் தொடர்ந்துமே தலைமறைவாக இருந்தாராக இருந்தால் அவருடைய சொத்துக்களை முடக்குவதற்கான நடவடிக்கை, அதாவது வந்து அவருடைய தலைமறைவை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவருடைய சொத்துக்கள் முடக்கப்படும் என்கின்ற ஒரு விஷயம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயத்தில் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமாக இருந்தால், இந்த இது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு பெற லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தயாராகி வருவதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ராஜித சேனாரத்ன கைது செய்து முன்னிலைப்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியான பிடியான பிறப்பிச்சிருந்தது வந்து எல்லாருக்கும் தெரியும். கொழும்பு மேலதிக நீதவான் ப பசன் குமாரசேனாவினால் கடந்த பன்னெண்டாம் தேதி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தின் மணல் அகழ்வு வேலைகளை சட்டவிரோதமாக கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு இவர் வழங்கினார். இதன் மூலம் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் இழப்பை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குமாறு வழங்க வருமாறு ஆணைக்குழுவினால் பல்வேறு தடவைகள் அழைப்பு விடுத்தாலும் கூட அவர் அந்த இடத்துக்கு வருகை தரா சந்தர்ப்பத்தினால இதை இவர் அந்த ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒரு காரணங்களை சொல்லி சொல்லி இதை நிராகரித்திருக்கின்றார் என்ற நிலையில் வந்து விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பிறகு இந்த கைது நடவடிக்கை பிறப்பிக்கப்பட்டதிலிருந்து இவர் தொடர்ந்து தலைமறைவாக இருக்கின்றார் என்கின்ற ஒரு விமர்சனம் இவர் மேலே முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த விமர்சனம் தொடர்ந்து அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளும் கட்சி மேலே இன்னொரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுது. என்ன விமர்சனம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆளும் கட்சியினர் இப்போ பொதுஜன பெரமுன மேலே கொஞ்சம் கரிசனை காட்டுறார்கள் அல்லது பொதுஜன பெரமுன மேலே ஒரு நட்பு ரீதியான இணக்கப்பாட்டில் இருக்கின்றார்களோ என்கின்ற கேள்வி ஒன்று எழுந்திருந்தது. குறிப்பாக இந்த சுப்ரீம் சட்டம் என்கின்ற இந்த செய்மை சம்பந்தமாக பொதுஜன பெரமுன அமைப்பினருக்கு ஆதரவாக தெரிவித்தார் என்று பிரதமர் மேலேயும் ஒரு விமர்சனம் அல்லது அவர் மேலேயும் அது சம்பந்தமான கருத்தியல்கள் முன்வைக்கப்பட்டு வாரதை அவதானிக்கக்கூடிய மாதிரியே இருந்தது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறி இருந்தது. இதற்கு எதிராக வர்த்தக அமைச்சர் கேள்வி கேட்டதிலிருந்து வர்த்தக அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் பிரதம மந்திரி, அதாவது வெஸ்ட்மினிஸ்டர் பாராளுமன்ற முறையில் பிரதம மந்திரி ஒருவர் கருத்தில் முன்வைக்கின்ற பொழுது அதற்கு எதிரான கருத்துக்களை அமைச்சர் ஒருவர் முன்வைத்தால் அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்திலையும் அவர் மேலேயும் விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது. ஆகவே ஜேவிபியில் ஒரு குழப்ப நிலை இருக்கின்றது என்கின்ற விடயம் இது சம்பந்தமாக தெரிய வருகின்றது என்று அரசியல் வட்டாரங்களில் தொடர்ந்தும் தங்களுடைய கருத்து நிலைகளை பலரும் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்கும் திட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற மகனும் பங்கு பெற்றியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விடயத்தில் ஐக்கிய மக்கள் இந்த இந்த விஷயத்தை வந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த முல்லைத்தீவு செல்லைக்கு வந்து பான்பரப்பில் நாமல் அனுரகுமார மற்றும் அன்ரோவின் மகன் ஆகிய மூவரும் சந்தித்து கொண்ட சந்தர்ப்பத்தில் நாமலை கைது செய்யும் நடவடிக்கை திட்டம் தீர்க்கப்பட்டதாகவும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த விஷயம் ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது. ஆனால் அது ஒரு நகைச்சுவை பரப்பில் தான் பேசப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாமளும் நாமளும் கை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு நாமல் முள் மாலைதீவுக்கு போகின்றார். அந்த அந்த நாமலோடு போன ஃப்ளைட்டில் வந்து யார் போயிருந்தார், அந்த விமானத்தில் வந்து யார் போயிருந்தார்ன்னு பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் போயிருந்தார். ஆகவே இந்த நிலைப்பாடில் வந்து இருவருக்கும் இடையில ஏதாவது கதைத்து பேசியிருக்கலாம் என்ற ஒரு விமர்சனம் நகைச்சுவையாக முன்வைக்கப்பட்டதை தவிர அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வெளிவர இல்லை. ஆனால் இதை சமிந்த விஜயஸ்ரீ அவர்கள் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக, அதாவது இந்த விஷயம் தீர்க்கப்பட்டதாக ஒரு விஷயம் வந்திருக்கின்ற இடத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஜனாதிபதி அன்ரோவின் மகனுக்கு தொழில் கொடுக்க நாமல் ராஜபக்ச உதவி செஞ்சிருக்கிறார் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த நன்றி கடனுக்காகத்தான் ஜனாதிபதி மற்றும் அவருடைய மகன் மாலைதீவுக்கு செல்லும் போது நாமலையும் அழைத்திருக்கலாம். கைது செய்யப்படுவதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தான்றே நாமல் மா மாலைதீவு சென்றிருந்தார். அவர் நாடு திரும்பிய நிலையிலே கூட காவல்துறையினர் அவர் கைது செய்யலை. அவர் விமான நிலையத்திலிருந்து நீதிமன்றம் சென்றார்.
இவற்றை உற்றுநோக்கினால் காரணம் புரிந்துவிடும். அன்றுவின் ஆட்சி ஆட்டம் காண்பது அவர்களுக்கே தென்படுகின்றது. மேலும் அவர்களின் செயற்பாட்டில் பிரதிபலனும் அவ்வாறே இருக்கின்றது. ஆதலால் அவர்களை காப்பாற்றக்கூடிய நண்பர்களை ராஜபக்ச குடும்பத்தினர் ஆட்சி கவிழும் போது நாமலுக்கு ஆட்சி மாற்றப்படும் போல் தோன்றுகின்றது. கடந்த வரலாறுகளில் அன்ற குழுவினர் பொதுஜன பெரமுன பொதுஜன பெரமுன முன்னணிக்கு ஆதரவு வழங்கினார்கள். அரசியல் டீல் என்று ஒன்று இங்கே நடக்கிறது போலதான் இதை பார்க்க தெரியுது என்று சமிந்த விஜயஸ்ரீ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இந்த விஷயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது நாமல் ஒரு உறவினரது ச உறவினரது வைபவத்துக்கு சென்று வைபவத்துக்கு சென்றிருந்ததான க விடயங்களும் சொல்லப்பட்டது. ஆனால் அவரை க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யலை என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விஷயத்தில் என்ன நிலைப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி வெளிப்பட வெளிப்படுத்தப் போகின்றது என்பதை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ அண்மையில் புதிய போலீஸ் மா அதிபர் பதவியேற்றிருந்தார். புதிய போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய பதவியேற்றிருந்தார். இந்த கடைநிலை ஊழியராக இருந்து, அதாவது போலீஸ் பரப்பில் வந்து கீழ்மட்ட அதிகாரியாக இருந்து வ வளர்ந்து வந்ததில் இவர் குறிப்பிடத்தக்க ஒரு பங்காற்றினார் என்ற விஷயமும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த இவர் தன்னுடைய உரையை ஆற்றுகின்ற பொழுது, இந்த இந்த போலீஸ் தலைமையகத்தில் நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது, இவருடைய பதவியேற்பு நிகழ்வு நடக்கின்ற பொழுது, அதில் இவர் உரையாற்றுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தற்போதுள்ள சட்டங்களை வச்சோண்டு இந்த போதைப்பொருள் குற்ற வலையமைப்புகளை தடுக்க முடியாது. அவை நீதியமைச்சர் மற்றும் பொதுப்பாத அமைச்சர் ஆகியோருக்கு இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைவெளிகளை நிவர்த்தி செய்ய புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்படணும். குற்றவியல் மற்றும் ஊழல் நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபடும் நபர்களை கையாள்வதற்கான சட்டங்களை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். சர்வதேச சமூகம் அதனுடைய முழு ஆதரவையும் எங்களுக்கு வழங்கியுள்ளது. மேலும் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் அவர்களின் உதவியை பயன்படுத்தவும் நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். தற்போதைய சட்டமைப்பில் உள்ள குறைபாடுகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு குற்றங்களை எதிர்த்து போராடும் முயற்சிகளை வலுப்படுத்தப்பட்டு திருத்தப்பட்டு வருகின்றன. அண்மைய துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் உட்பட பல குற்றங்கள் வெளிநாட்டிலிருந்து செயற்படும் தனிநபர்களால் உள்ளூர் கூட்டாளிகள் மூலம் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த குற்றவியல் வலைப்பின்னலில் ஈடுபட்டுள்ள சில நபர்களின் ஆயுத ஆயுதங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் ஆயுதப்படையிலிருந்து தப்பியோடி வந்த ரெண்டு ஆயுதங்கள். ஆகவே இது முப்படையிட்டிருந்து வந்திருக்கின்றது. முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஆயுதங்களும் வந்திருக்கின்றது. இல்லை திருடப்பட்ட துப்பாக்கிகள் என்று போன்ற பல விஷயங்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே இதை குறைச்சால்தான் நாங்கள் இந்த விஷயங்களை குறைக்கலாம். தொடர்ந்துமே இந்த விடயத்தை சரியான முறையில் முன்வைக்கணும். இந்த ஆயுததாரிகள், பாதாள உலக கும்பல்கள் போன்ற விடயங்களை சரியான முறையில் கையாளணும் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னைய அரசாங்கத்தில் இந்த ஆயுதம் சம்பந்தமான விஷயங்கள் சரியாக கையாளப்படவில்லை என்ற விமர்சனத்தையும் அவர்கள் அவர் ரேசாக வைக்கின்றார்களோ என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது.